Tamil பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. சிம்ம ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த சிம்ம ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, அதை மனசுக்குள்ளேயே வச்சு மறைச்சுக்கிட்டு தன்னுடைய வெளி தோற்றத்துக்கு மட்டும் ரொம்ப வீரமாகவும் தீரமாகவும் கம்பீரமாகவும் தனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரியும் காட்டக்கூடிய, அதாவது நடிக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களே, உடனே சிம்ம ராசிக்காரங்க கோபப்படாதீங்க. நடிக்கிறேன்னு நான் சொல்லல, உங்களுடைய வழிகளை நீங்க மறைச்சுக்கிறதுக்காக நடிக்க ட்ரை பண்றீங்கன்னு சொல்றேன். ஆனா நீங்க வெளிப்படையாக இருந்தாலுமே மற்றவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னாக்கா, இவனுக்கெல்லாம் என்ன குறை, ஜம்முன்னு இருக்கான், காசு பணத்துக்கு ஒரு குறையும் இல்லை, பாரு எப்படி ராஜா மாதிரி இருக்கான் பாரு, அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கும் உடம்பு தோற்றமும் கடவுள் கொடுத்துதான் வச்சிருக்காருங்க. என்னதான் வந்து பாக்குறதுக்கு கரடு முரடா ரொம்ப வந்துட்டு ரூடா இருந்தாலும் மனசுல யாராச்சும் ஒருத்தர் நம்ம கையை பிடிச்சிட்டு உனக்கு நான் இருக்கேன்பா அப்படின்னு சொல்லிட மாட்டாங்களா, யாராச்சும் ஒருத்தர் சாப்பிட்டியா, ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு கொஞ்சம் ஆறுதலுக்கு பேசிட மாட்டாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்போட தான் வாழ்க்கையில ஓடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனாலும் அதை வந்து வெளிப்படையா யார்கிட்டையும் காட்ட மாட்டீங்க. தன்னுடைய வாழ்க்கை துணைக்கிட்டையும் சரி, காதல்ல ஈடுபட்டு இருந்தாலும் சரி, தன்னுடைய காதல் துணைக்கிட்டையுமே உங்களுடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் வெளிப்படையா சொல்ல மாட்டீங்க. அவங்க கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம தான் பழக்க வழக்கங்கள் இருக்கும். ஆனா அவங்க கிட்ட உங்களுக்கு எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? அவங்க நம்மளை புரிஞ்சுக்கணும், அவங்களே நம்மளை வந்து தாங்கி பிடிக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. அதுக்கு இன்ன வரைக்குமே விடை தெரியல. இந்த மாதிரி யாருமே இல்லை. இந்த விஷயம் உண்மை நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்போ நம்முடைய தலைப்பு என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய நாட்கள், அதாவது செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில தலைவிதியே மாறப்போகுதுன்னு போட்டிருக்கோம். நூறு சதவீதம் சீக்கிரட்டான விஷயம், ஐந்து கிரகங்கள் பலம் பெறாங்கன்னு போட்டிருக்கோம். ஸோ இதை வச்சு பார்க்குறப்போ simmam த்திற்கு எந்த மாதிரியான வாழ்க்கையில சாதகமான பலன்கள் இருக்கு. ஆமா, சாதகமா இருந்துட்டாலும் எனக்கெல்லாம் நல்லது நடந்துட்டா அப்புறம் இந்த உலகமே அழிஞ்சிருமே, எனக்கு இப்ப என்ன நல்லது நடக்க போகுது, வாழ்க்கை முழுக்க இப்படிதான் போகும், அப்படியே நான் வந்து மத்தவங்களுக்கு வாழ்க்கை கொடுத்துக்கிட்டு அவங்க வாழ்ந்து விட்டுட்டு மிச்சத்தை அப்படியே உருட்டிக்கிட்டு போக வேண்டியதான் எனக்குன்னு கடவுள் வந்து என் தலையில எழுதி இருக்கிறது என்ன தெரியுமா? வருஷம் முழுக்க நீ கஷ்டப்படு அப்படின்னு எழுதிட்டாரு. என்ன பெருசா மாற்றம் வரப்போகுது? ஏதோ தோணுது, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதா, பார்த்து சொல்லுங்க இப்படிங்கிற எதிர்பார்ப்பு சிம்ம ராசிக்கு இருக்கு. தயவு செஞ்சு மனசு தளர விடாதீங்க. நல்ல மாற்றத்தோடு இந்த வீடியோ பதிவு தொடங்குதுங்க. தேவைக்கேற்ற பண வரவு கிடைக்கும். பண பிரச்சனைங்கிறது பெருத்த போராட்டமாக இருக்குது இல்லைங்களா? சிம்மராசிக்காரங்களே, உங்களுடைய பணமே பல இடங்கள்ல மாட்டிக்கிட்டு கைக்கு வராம இருக்கு. அந்த பணம் திரும்ப கைக்கு வரும். உங்களுடைய தேவைக்கேற்ற பணம் கையில கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். தந்தை வழி உறவுக்காரங்களால சுப செலவுகள் ஏற்படும். அது வேணா உண்மைதான். சொந்தக்காரங்க வந்தாவே செலவு தான். திடீர் செலவுகள் ஏற்படுவதால கையிருப்பு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாத்தீங்களா, முன்னாடி வந்துட்டு தேவையான பணம் கையில் இருக்குன்னு சொல்றீங்க, திடீர்னு செலவு ஏற்படும்னு சொல்றீங்க அப்படின்னு இப்ப யோசிப்பீங்க இல்லையா? அதுதாங்க உங்களுக்கு வரக்கூடிய செலவுகள் எல்லாமே சுப செலவுகளா இருக்கு. அந்த செலவுகளை சமாளிக்கிறதுக்கான பணம் உங்க கையில இருக்கும். முக்கியமா இதை வந்து காரணம் காட்டி செலவுகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். சுப செலவா இருக்கட்டும், வீண் செலவா இருக்கட்டும், விரய செலவா இருக்கட்டும், எந்த செலவுக்காகவும் கையிருப்புல இருந்தா பண்ணுங்க. ஏன்னா வரக்கூடிய பணம் வந்துட்டு சத்தியமா உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய அளவுக்கு கண்டிப்பா கடவுள் கொடுத்திருக்கார். இதை தாண்டி கை மீறி செலவு பண்ணிட்டு கடன் வாங்க வேண்டாம். இதை குறிப்பிட்டு சொல்றேன், அளவுக்கு மீறி செலவு வருது அப்படின்னாக்கா நீங்க வீண் விரைய செலவு பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இப்ப வந்துட்டு வரக்கூடிய பணத்தை கையிருப்புல வந்து இறுக்கி பிடிச்சு செலவு பண்ணுங்க. வழக்குகளை பொறுத்த வரைக்கும் ஏதாவது கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி சொத்து பிரச்சனையோ ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு நீங்க வந்து வழக்குகள்ல மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா முன்னேற்றமான திருப்பம் ஏற்படும். உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி வந்து ஒற்றுமையா இருக்க போறீங்க. முடிஞ்ச அளவுக்கு பிரிந்து போனவங்க கூட ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளால சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். இருந்தாலும் அது உங்களுக்கு வந்து பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது, சமாளிச்சிருவீங்க. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கக்கூடும். சிலருக்கு நீங்க விரும்பியபடியே இடம் மாறுதல் கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு உங்களுடைய ஆலோசனைகள் முக்கியத்துவம் பெறும். மேல் அதிகாரிகளாக இருந்தாலும் உங்ககிட்ட ஆலோசனை கேட்பாங்க. நீங்க சொல்லக்கூடிய விஷயம் அங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துப்பாங்க. சக ஊழியர்களும் உங்களுக்கு அனுசரணையாக நடந்துப்பாங்க. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்த மாதிரி இருக்கும். சக வியாபாரிகளும் உங்களுக்கு வந்து சுமூகமா பழக்க வழக்கத்துக்கு உட்படுவாங்க. உங்களுடைய புதிய முயற்சிகள் மட்டும் பொறுமையை கடைபிடிங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய வேண்டாம். அதே மாதிரி மத்தவங்க கிட்ட பேசுறப்ப உங்களுடைய தொழில் ரகசியங்களை பகிர்ந்துக்காம இருக்கிறது சிறப்பு. மேலும் கொடுக்கல் வாங்கல் பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்க கவனமா இருக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க பணத்தையே வாங்கிட்டு உங்ககிட்டயே வந்துட்டு சண்டைக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த பிரச்சனையை நீங்க சமாளிக்கணும்னு நினைச்சுக்கோங்க. பொறுமை அவசியம்ங்க. என்ன வேணா நடக்கட்டும், பொறுமையை கடைபிடிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை தன்னால சரியாயிடும். அதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சோ இப்ப வரைக்கும் பார்த்தது உங்களுடைய வாழ்க்கையுடைய ஓட்டம். இப்ப இந்த பலன்கள் எல்லாம் நம்ம எங்கிருந்து சொன்னோம் அப்படின்னா உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க இதை பொறுத்து தான் நம்ம பலன்கள் அமையும் இல்லையா? சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மூன்று நட்சத்திரங்களுடைய ஆட்சி தான் நம்ம வந்து சிம்ம ராசின்னு பொதுப்படியா சொல்லுவோம். உங்க ராசியில கிரக நிலைகள்னு பார்த்தோம்னா தன, வாக்கு, குடும்பஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் இந்த மூன்று கிரகங்களும் கூட்டணியில இருக்காங்க. உங்களுடைய ராசிநாதன் நிலையா. அப்புறம் சுகஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காரு. ஒருத்தர் வெளிச்சத்தை கொடுக்கிறவர், ஒருத்தர் குளிர்ச்சியை கொடுக்கிறவர், ஒருத்தர் புத்தியை கொடுக்கிறவர். உங்களுடைய ராசியில சுக்கிரனும் கேது பகவானும் கூட்டணியில உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா களத்திர ஸ்தானத்துல சனி பகவான் வக்ர கதியில இருக்காரு. அவர் கூடவே ராகு பகவானும் கூட்டணியில இருக்காங்க. லாபஸ்தானத்துல Guru bagavan இருக்காருங்க. சோ கிரகங்களோட ஓட்டம் இப்படி இருக்கு. இதை அடிப்படையா வச்சு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். சுப நிகழ்ச்சிகள் இருந்து வந்த தடைகள் அகலும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். சொல்ல போனா ரொம்ப நாளுக்கு அப்புறம் மனசுல இருந்து வந்த இறுக்கமான நிலை மாறும். எதை யார்கிட்ட பேசுறது ஒரு மாதிரி வெளியே சொல்ல முடியாத ஒரு கஷ்டத்துல வந்து மாட்டிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த நிலை மாறும். ஒரு மாதிரி மனசு லேசாகக்கூடிய காலகட்டம். எந்த ஒரு காரியங்களிலும் இருந்து வந்த அந்த ஒரு சோம்பல் தன்மைங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது ஒரு சுணக்க நிலை. என்னப்பா அந்த வேலை வந்து அப்படியே கிடப்பிலேயே கிடக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நிலை வந்துட்டு அடியோடு மாறப்போகுது. உற்றார் உறவினர்கள், பெற்றோர்கள், நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவாங்க. முக்கியமா அற்புதமான காலகட்டமா இருக்கிறதுனால சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழில் ரீதியா முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகளால லாபம் அதிகரிக்கும். புதுசா தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிறவங்களுடைய எண்ண ஓட்டத்திற்கு விதை உண்டு, வழி உண்டு. தாராளமா புதுசா தொழில் தொடங்கலாம். கூட்டு தொழில லாபம் கிடைக்கும். நம்பிக்கைக்குரியவங்களால அவங்களுடைய பழக்க வழக்கங்களால நன்மைகள் உண்டு. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கொடுத்த வேலையை கொடுத்த நேரத்துல செய்து முடிச்சு உங்களுக்கு நல்ல பேர் எடுப்பீங்க. உங்களுடைய மேல் அதிகாரிகளும் நல்ல ஆதரவு கரம் நீட்டுவாங்க. ஏன்னா வீண் வாக்குவாதம் வரும். ஆனா அந்த வாக்குவாதத்துல நீங்க தான் ஜெயிப்பீங்க. இருந்தாலும் அந்த வாக்குவாதம் அப்படிங்கிறது தேவையில்லாத பகையை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? ஸோ நீங்க உங்களுடைய வேலையில கரெக்டா முடிச்சிட்டீங்க அப்படின்னா யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வேலையை பார்த்துட்டு அதே நேரத்துல வேற தொழில் செய்யறதுனாலையும் லாபம் கிடைக்கும். உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீங்க விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களை தேடி வரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பண வரத்து அதிகரிக்கும். மற்றவங்க மேல இரக்கம் உண்டாகும். பின்தங்கிய நிலையிலிருந்து முன்னேற்ற பாதைக்கு அடியெடுத்து வைக்க போறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியிலிருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி நல்ல மதிப்பெண்களை பெற போறீங்க. சக மாணவர்கள், ஆசிரியர்கள் உங்களுக்கு உதவிகரமாய் இருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா சிவபெருமானை வணங்கி வர வழிபாடு செய்ய உங்களுடைய காரிய தடைகள் நீங்கும். சோ இப்ப வரைக்கும் நம்ம பார்த்தது சிம்ம ராசிக்கு தலைவிதி இப்படிதான் இருக்க போகுதுன்னு போட்டிருக்கோம். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய மகா நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான பலன், பூர நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான பலன், உத்திர நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதை அடிப்படையாக வைத்து மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பதவி உயர்வுகள் தேடி வரும்.
குடும்பத்தில் இருக்கவங்களுடைய அனுசரணையால குழப்பங்கள் நீங்கி குதூகலம் உண்டாகும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அறிவுத்திறன் கூடும். பண விஷயங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் நல்லவர்களுடன் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பழக்க வழக்கம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். செல்வாக்கு மிக்க நபர்களுடைய உதவி மூலம் உங்களுடைய பொருளாதார நிலை உயர்ந்த நிலைக்கு போக போகுது. சின்ன தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் கூட வங்கி கடன் உதவிகள் கிடைக்கும். தொழில் சிறக்கும். வாழ்க்கையில எல்லா விதமான முன்னேற்றங்களும் ஏற்பட போகுது. உங்களுடைய தொழில் விஷயமா நீங்க தீட்டிய திட்டங்கள் எல்லாமே நிறைவேற நீங்க புதிய முயற்சிகள் எடுப்பீங்க. அந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மேலும் பேசணும்னா இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் புதன், சுக்கிரன், செவ்வாய் எல்லாம் நன்மைகளை வழங்குறதுனால விழித்தவுடன் சூரியனை வழிபாடு செய்ய சுபிக்ஷம் உண்டாகும். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையிலிருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். தடைப்பட்ட செயல்கள் கடகடன நடக்கும். வியாபாரம் தொழில முன்னேற்றம் உண்டு. பெரியவங்களுடைய உதவிகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் எல்லா விதங்களையும் ஆதாயத்தை கொடுக்கும். அடுத்ததா பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரநாதனுடைய சஞ்சாரத்தினால பொருளாதார நிலை அப்படிங்கிறது சீராகும். வரவு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். குடும்பத்திலிருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். ராகு பகவானுடைய சஞ்சாரத்தினால உடல் நிலையில ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் நீங்கும். மேலும் பேசணும்னா இந்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு இடமாற்றங்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். திடீர் பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். கடன் கொடுத்தவர்களுடைய கெடுபிடியால உடன்பிறப்புகள் கிட்ட விரோதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணுங்க. இந்த நட்சத்திரக்காரங்க முக்கியமா எந்த ஒரு விஷயத்திலையுமே துவளாம தைரியத்தோடு வாழ்க்கையில முன்னேற முயற்சி செய்யுங்க. அரசாங்கத்திடம் இருந்து அனுகூலமான செய்திகள், நல்ல தகவல்கள் வந்து சேரும். தொழில் வந்து விருத்தியாகும். வருமான வாய்ப்புகள் பெருகும். இந்த நட்சத்திரக்காரங்க முக்கியமா கோபத்தை மட்டும் கொஞ்சம் கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா குடும்பத்துல குழப்பங்கள் குறையும். தந்தை வழி உறவுகளால தொல்லைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க கிட்ட பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனம் தேவை. தீயவர்களுடைய தொடர்பால சஞ்சலம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கு. நல்லவங்க கெட்டவங்களுடைய உறவை வந்து அனுசரணையா நடந்துக்கோங்க. நல்லவங்களுடைய பழக்க வழக்கத்தை அதிகப்படுத்திக்கோங்க. தீயவர்களுடைய பழக்க வழக்கத்தை சுத்தமா விட்டுருங்க. சொந்தமா தொழில் செய்றீங்களா, வியாபாரம் செய்றீங்களா, புதிய புதிய யுக்திகளை புகுத்தி லாபம் எனும் வெற்றி கனியை பறிக்க போறீங்க. அடுத்தது உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் தந்தை வழி உறவுகளால உதவி கிடைக்கும். பக்தி மார்க்கத்துல ஈடுபாடு அதிகமாகும். இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். விருந்தினருடைய வருகையால மன மகிழ்ச்சி ஏற்பட போகுது. அவங்களோட சினிமா, கேளிக்கை இந்த மாதிரியான விருந்துகள் எல்லாம் கலந்துகிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. சிலருக்கு காரிய தடைகள் நீங்கும். மத்தவங்க உங்களுடைய உயர்வை கண்டு பொறாமை கொள்வாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலையை வெளிப்படுத்தாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய வியாபார திட்டங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்ள வாய்ப்பை ஏற்படுத்தும். நீங்க எதிர்பார்த்தபடியே தன வரவுகள் கைக்கு வந்து சேரும். வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக செலவு செய்து மகிழ்ச்சி அடைய போறீங்க. மேலும் பேசணும்னா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரநாதன் ராசிக்குள்ளேயே சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகள்ல வேகம் இருக்கும். உங்களுடைய திறமையினால செல்வாக்கு அந்தஸ்து உயரப்போகுது. நினைச்சது எல்லாமே நிறைவேற்றிக்க கடுமையா உழைக்க வேண்டிய காலகட்டம். செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரத்தினால புதுசா சொத்து சேரும், வருமானம் அதிகரிக்கும். மேலும் பொதுப்படியா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் கேதுவோட தனஸ்தானத்துல இணைந்திருக்கிறதுனால செவ்வாயும் பலம் பெற்று அமர்ந்திருக்கிறதுனால நல்ல அமைப்புங்க. ராசிநாதன் பலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு திறமைகள் நம்பிக்கை வைத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பை முழுமையா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி உண்டு. புதனும் இணைந்திருக்கிறதுனால முன்னேற்றத்துக்கான பாதை உங்க கதவை தட்டும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புண்டு. நண்பர்கள் மூலமா நீங்க எதிர்பார்த்த காரிய அனுகூலம் உண்டு. தந்தையுடனும் அனுசரணையாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா எல்லா விதங்கள்லயுமே நன்மைகள் உண்டு. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. பங்குதாரர்கள் உங்களுடைய முயற்சிகளுக்கு உதவிகரமா இருப்பாங்க. குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு கணவருடைய அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு கேட்டீங்கன்னா நான்கு மற்றும் ஆறை பயன்படுத்துங்க. வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான். முக்கியமா சிவபெருமானுடைய முழு குடும்பத்தையும் வழிபாடு செய்யறது சிறப்புங்க. ஞாயிற்றுக்கிழமைகள்ல சிவாலயத்துடைய வழிபாடும் பைரவருடைய வழிபாடும் சிறப்பை தரும். மறக்காம குல தெய்வத்தையும் வழிபாடு செய்யுங்க. இதெல்லாம் கரெக்டா நீங்க வந்துட்டு வழிபாட்டுல மேற்கொண்டீங்க அப்படின்னா simmam வந்து யோசிப்பீங்க இல்லையா, ஸ்டார்டிங்ல நல்லாதாங்க இருக்கு, நல்ல தொழில் அமையுது, எல்லாமே நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், ஆனா எங்க தப்பு நடக்குதுன்னு தெரியல, திடீர்னு பார்த்தாக்கா பத்து பைசா கையில் இல்லாம என்னுடைய தொழில் நான் தொடங்கின செயல்பாடே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாம ஆகிடுது. சூரிய பகவான் அஸ்தம் ஆகிட்டா அந்த உலகம் எப்படி இருண்டு போகுதோ அந்த மாதிரி என் வாழ்க்கையை வந்துட்டு நிறைய இருண்ட பக்கங்களை கொண்டிருக்கேன்னு யோசிப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி இருண்ட பக்கம் வாழ்க்கையில இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா அந்த சூரிய பகவானுடைய அனுகிரகம், அதாவது உங்களுடைய ராசிநாதனுடைய அனுகிரகத்தினாலேயே எப்பவுமே வெளிச்சமான வாழ்க்கை இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சிவாலய வழிபாடும் பெருமாளுடைய வழிபாடும் விநாயக பெருமானுடைய வழிபாடும் மேற்கொள்ளுங்க. குடும்பத்தோட போயிட்டு குலதெய்வத்துக்கு பொங்கலிட்டு வழிபாடு செய்யறது சிறப்பு. அப்படி போகவே முடியலனாலும் சரிங்க, இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம காசு அனுப்பி விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய கோயில் பூசாரிக்கு வந்து பணத்தை அனுப்பிச்சிட்டு மண்டை வெல்லம் இருக்கு இல்லைங்களா, இல்ல உங்க சொந்தக்காரங்க யாராவது அங்க போனாலும் அவங்க கிட்ட வந்து வெல்லத்தை வாங்கி கொடுங்க. நெய்வேத்தியத்துக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த இனிப்பான அந்த வெல்லம் வந்து அந்த நெய்வேத்தியத்துக்கு படைக்கிறப்போ உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கசப்பு மாறும். உங்களுக்கே தெரியாது. திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா எதுக்கெல்லாம் நீங்க கஷ்டப்பட்டீங்களோ அந்த விஷயம் எல்லாமே சந்தோஷமா மாறிடும். ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா குலதெய்வத்துடைய அருள் வந்து எப்பவுமே நமக்கு தேவை. எவ்வளவு பெரிய நீங்க நிலைமையில் இருந்தாலும் சரி, நம்ம நினைப்போம் பெரிய பணக்காரரா இருப்பாங்க, எங்கெங்கேயோ இருப்பாங்க, வெளிநாடு இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் ப்ராப்பர்ட்டி எல்லாம் வாங்கி வச்சுட்டு ரொம்ப தாம் தூம்னு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு குலதெய்வத்தோட வழிபாட்டு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு வந்துட்டு வழிபாடு செஞ்சுட்டு போவாங்க. காரணம் என்ன? அவங்க கிட்ட இல்லாத பணமா? அவங்க எவ்வளவு வந்துட்டு ஏழு கடல் ஏழு மலை தாண்டி எங்க போய் உழைச்சாலும் சரி, இந்த குலதெய்வத்துடைய அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவை. அதனாலதான் வந்து தேடி வந்துட்டு வழிபாடு செஞ்சுட்டு போறாங்க. வருஷத்துல ஒரு நாளோ இல்ல ஏதோ அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சாவது அந்த வழிபாடு செய்யறதுக்கான முழு காரணம் இதுதான். தெரிஞ்சவங்க வெற்றியாளர், தெரியாதவங்க உதாசீனப்படுத்தினவங்களுக்கு தோல்விதாங்க. தொடரும்.
உங்க ராசியில ஐந்து கிரகங்களுடைய பலத்தால உங்க வாழ்க்கை உங்களுக்கு தலைகீழா மாறப்போகுதுங்க. தலைகீழா அப்படின்னா நீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க இல்லையா, அது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இனிமையாக மாறப்போகுதுங்க. இனி வந்து எல்லாமே ஏறுமுகம் தான், எல்லா விதங்களையுமே முன்னேற்றம் தாங்க. சகலமும் வெற்றியாக முடிய போகுது, நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி.